வணக்கம் நண்பர்களே, மே மாதம் 24இல் மேஜரான celebration வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வழக்கம் போல் ஒவ்வொரு நாட்டு மக்களுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டுடைய வந்து கலாச்சாரம் பழக்க வழக்கத்தெல்லாம் போட்டுட்டு வந்துட்டு ஜாலியாக வந்து மக்களையும் குழந்தைங்களையும் ரொம்பவே என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அன்றைக்கி ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா ஃபன் டே மாதிரி போயிட்டே இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இதுக்கடுத்து ஒரு நாட்டு மக்கள் வந்தாங்க. எந்த நாட்டு மக்கள்னு தெரியலங்க. பல பல வெண்பனி போல் அந்த மாதிரி பல பலன்னு வந்துட்டு ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு எல்லாரையும் என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதுக்கடுத்து இதுக்கு பின்னாடி ஒரு அண்ணா வந்தார் பாருங்க. ராமாயணத்தில் ராமர் அம்பு விடுற மாதிரி ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு வந்தாருங்க. அது என்ன வண்டின்னு தெரியல. இந்த நாட்டு மக்கள் எந்த நாட்டு மக்கள்னு உங்களுக்கு தெரிஞ்ச கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வண்டி தாங்க அந்த வண்டி. இதை பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு ஜாலியாக நாங்களும் ரொம்ப என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டே இருந்தோமா. இதுக்கு அடுத்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இது ஏதோ கடல் வாழ் உயிரினம் மாதிரி இருக்குது. அது போட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஜாலியாக இன்றைக்கி போயிடுச்சுங்க. இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சுக்க மறக்காம என் சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.